பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் வரும் துயரம் தீர்க்கும் மருந்து எனக் கூறி இறைவனை சென்று அடைந்தால் எத்தகைய இன்பத்துக்கு ஆளாவார் என எடுத்துச் சொல்வதன் மூலம் நம்முடைய மனத்திலும் நாமும் இறைவனை நாட வேண்டும் என்ற அவாவினை ஏற்படுத்துகிறது இப்பாடல்.
வெய்ய வினையிரண்டும் வெந்தகல மெய்யுருகி பொய்யும் பொடியாகாதென் செய்கேன் செய்ய திருவார் பெருந்துறையான் தேனுந்து செந்தி மறுவாதிருந்தேன் மனத்து. ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ.
ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ.
ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ பரம்பரனே என் செய்கேன் தீர்ப்பரிய ஆனந்த மாலேற்றும் அத்தன் பெருந்துறையான் தானென்பாராரொருவர் தாழ்ந்து. ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ.
ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ.
செய்த பிழையறியேன் சேவடியே கை தொழுதே உய்யும் வகையின் உயிர்ப்பறியேன் வையத்து இருந்துறையுள் வேல் மடுத்தென் சிந்தனைக்கே கோத்தான் பெருந்துறையில் மேய பிரான். ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ.
ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ.
முன்னை வினை இரண்டும் வேறறுத்து முன் நின்றான் பின்னை பிறப்பறுக்கும் பேராளன் தென்னன் பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் வருந்துயரம் தீர்க்கும் மருந்து. ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ.
ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ.
அறையோ அறிவார்க்கு அனைத்துலகும் மீன்ற மறையோனும் மாலும் மால் கொள்ளும் இறையோன் பெருந்துறையுள் மேய பெருமான் பிரியாது இருந்துறையும் என் நெஞ்சத்தின்று. ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ.
ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ.
பித்தன்னை ஏற்றும் பிறப்பருக்கும் பேச்சரிதாம் மத்தமையாக்கும் வந்தென் மனத்தை அத்தன் பெருந்துறையா நாட்கொண்டு பேரருளால் நோக்கும் மருந்திரவா பேரின்பம் வந்து. ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ.
ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ.
வாரா வழியருளி வந்தனக்கு மாறின்றி ஆராமுதாய் அமைந்தன்றே தீரார் திருத்தென் பெருந்துறையானேன் சிந்தை மேய ஒருத்தன் பேருக்கும் ஒளி. ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ.
ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ.
யாவர்க்கும் மேலாம் அளவில்லா சீருடையாய் யாவர்க்கும் கீழாம் அடியேனை யாவரும் பெற்றறியா இன்பத்துள் வைத்தாய்க்கென் எம்பெருமான் மற்றறியேன் செய்யும் வகை. ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ.
ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ.
மூவரும் முப்பத்து மூவரும் மற்றொழிந்த தேவரும் காணா சிவபெருமான் மாவேரி வையகத்தே வந்தெழிந்த வார்க்கழல்கள் வந்திக்க மெய்யகத்தே இன்பம் மிகும். ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ.
ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ.
இருந்தென்னை ஆண்டான் இணையடியே சிந்தித்து இருந்திறந்து கொள் நெஞ்சே எல்லாம் தருங்கான் பெருந்துறையில் மேய பெருங்கருணையானன் மருந்துருவாய் என் மனத்தே வந்து. ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ.
ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ.
இன்பம் பெருக்கி இருளகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்வருத்துச் சோதியாய் அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராகக் கொண்டானு வந்து.
ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ. ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ.